श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. समर्पण பத்ததி ஸ்லோகம் 103. प्राप्ते प्रयाणसमये मणिपादरक्षे पौरानवेक्ष्य भवती करुणप्रलापान् मञ्जुप्रणादमुखरा विनिवर्धनार्थं रामं पदग्रहणपूर्वमयाचतेव. பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, பவதி நீ, பிரயாண சமயே ராமன் காட்டிற்கெழுந்தருளுகிற சமயமானது, பிராப்தே வந்தபோது, கருண வருத்தத்தோடு கூடிய, பிரலாபான் புலம்புதலை உடைத்தாயிருக்கின்ற, பௌரான் பட்டணத்து ஜனங்களை, அவேக்ஷ்ய பார்த்து, மஞ்சு பிரணாத அழகாயிருக்கின்ற சப்தத்தினால், முகரா சப்தியா நின்று கொண்டு, அதாவது சப்தித்து கொண்டு, ராமம் ஸ்ரீராமனை, வினிவர்த்தனார்த்தம் திருப்புவதற்காக, பாதகிரகண பூர்வம் திருவடியை பிடிப்பதை முன்னிட்டு கொண்டு, ஆயாச்ச தேவ யாசித்தாய் போல அப்படின்னு சாதிச்சிருக்கார் இந்த ஸ்லோகத்தில். அதாவது என்னன்னா, இப்போ ராமபிரான் வந்து வனவாசம் கிளம்பிட்டார். அப்போது அந்த ஊரே அப்படி அழுதுதான், அந்த அயோத்தி நகரமே அப்படி அழுதுதான். இதை வந்து கம்பன் வந்து ரொம்ப அழகாக பிக்சரைஸ் பண்ணியிருப்பார். எப்படி அழுதா, யார் அழுதா அப்படிங்கிறத. ஆவும் அழுத, அதன் கன்று அழுத, அன்று புலர்ந்த பூவும் அழுத, புனல் புல் அழுத, கல் ஒழுகும் காவும் அழுத, களிறு அழுதன்னு வரிசையாக யாரெல்லாம் அழுதான்னு சொல்லிட்டு வரும்போது அவர் கம்பர் சொல்கிறார், கிள்ளையோடு பூவை அழுத, கிளர் மாடத் துள்ளுறையும் பூசை அழுத. பூனை கூட அழுதுதான். பொதுவாக பூனைக்கு வந்து அவ்வளோ நன்றி உணர்வெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த கிளர் மாடத்து உள் உறையும் அந்த புறத்துக்குள்ளே இருக்கிற பூனை கூட அழுதுதான். அதுக்கெல்லாம் கூட ராமன் மேலே அவ்வளோ பாசமாக. இதை விட இன்னும் அழகாக ஒரு வரி போடுற, உரு அறியா பிள்ளை அழுத. இந்த உரு அறியா பிள்ளை அழுத அப்படிங்கிறதுக்கு 2-3 வியாக்கியானம் உண்டு. அதுக்கு இந்த உரு அறியா பிள்ளை அழுத அப்படின்னா, உரு அறியா, ராமன் எப்படி இருப்பார்னு ராமனோட உருவம் கூட தெரியாத குழந்தைகள், கை குழந்தைகள், அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள் கூட அழுதுதான் ராமன் கிளம்புறாருன்னு உடனே. இது ஒரு வியாக்கியானம். உரு அறியா பிள்ளை அழுதக்கு இன்னொரு வியாக்கியானம் என்னன்னா, கர்ப்பத்தில் இருக்கிற ஒரு சிசு, அந்த கரு, அதுக்கு இன்னும் ஒரு உருவம் கூட ஃபார்ம் ஆகலை.
அந்த அந்த அம்மா, அந்த கர்ப்பத்தை தாங்கின்னு இருக்கிற அந்த அம்மா அழுதா இல்லை, அந்த கர்ப்பத்துக்குள்ளே இருக்கிற அந்த சிசு கூட அழுதுதான், அந்த கரு கூட அழுதுதான் ஒரு வியாக்கியானம். பெரியோரை என் சொல்ல, இவாள்லாமே அழுதா அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரியவாள்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்குறார். பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்று உரைத்த மாற்றத்தால். இப்போ ராமன் வந்து காட்டுக்கு கிளம்பிட்டார்னு தெரிஞ்ச உடனே யார் யாரெல்லாம் அழுதான்னு ஒரு லிஸ்ட்டு போடுறா. அப்படி பார்க்கும்போது ஒரு பக்கம் உள்ள தசரதன் அழுதுன்னு இருக்கார். நேற்றுக்கே சாம்பிளுக்கு ஒரு பாசுரம் பார்த்தோம் நம்ம. தசரதன் அழுக வந்து ரொம்ப அது நிஜமாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிருஷ்ணாவதாரத்தும் போது தேவகி புலம்பல்னு ஒன்று இருக்கும். அது வாசிச்சோம் நிஜமாக நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ராமர் கிளம்புறாருன்னும் போது இந்த தசரதன் புலம்பல் அவ்வளோ வருத்தமான விஷயம். தசரதன் மட்டும் அழல, அந்த நாடே எப்படி அழுதுதுன்றது கம்பராமாயணத்தில் அவர் ரொம்ப அழகாக எடுத்து காமிச்சிருக்கார். இப்படி இத்தனை பேர் அழறானா, அப்போ அந்த அந்த ராமன் வந்து அங்கே கிளம்பிட்டார். அந்த பாதுகையை சாத்திண்டு அவர் கிளம்புறார். அப்போ அந்த திருவடியில் இருந்த பாதுகைக்கு மேலே ஒரு குமிழ் இருக்கும். பாதுகைன்னா அந்த நம்ம அந்த கட்டவரல் பக்கத்தில் அந்த குமிழ் இருக்கும். அந்த குமிழ்க்குள்ளே குட்டி குட்டியாக ரத்னங்கள் இருக்குமா ராமனோட பாதுகையில். அந்த ரத்னங்கள்லாம் உராயிர சப்தமானது எப்படி இருந்தது அப்படின்னா அதை இங்கே வந்து நம் சுவாமி நமக்கு எடுத்து காமிக்கிறார். மஞ்சு பிரணாத, அழகாக இருக்கிற சப்தத்தினால், அதாவது கோபமாக பேசலை பாதுகை, அந்த சப்தமானது பாதுகை ஏதோ விஷயம் சொல்கிறா, அது என்ன சொல்கிறான்னு சுவாமி இங்கே கூர்ந்து கவனித்து கேட்டு நமக்கு சொல்கிறார். ராமன் நடக்கிறார், வனவாசத்துக்கு கிளம்பியாச்சு. ராமன் நடக்கும்போது பாதுகையிலேருந்து ஒரு சப்தம் வருது. அந்த குமிழில் இருக்கிற ரத்னங்கள் உராயறதுனால ஒரு சப்தம் வருது. அது வந்து ரொம்ப மென்மையாக இனிமையாக, அதனால தான் மஞ்சு பிரணாதன்ற வார்த்தை அங்கே. ரொம்ப இனிமையாக மென்மையாக அழகாக ஒரு சப்தமானது கேட்கறது. என்ன அப்படின்னா அவ பாதுகை வந்து சொல்கிற மாதிரி இருக்கான். என்ன சொல்கிறா அப்படின்னா வினிவர்த்தனார்த்தம், திருப்புவதற்காக. ஐயோ இத்தனை பேர் அழுதுண்டு பின்னாடி வரா, அந்த அயோத்தி ஜனங்கள் அத்தனை பேர் வர அழுதுண்டு, அந்த இடத்துல சிரிச்சுண்டு இருந்தவா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று வந்து கைகேயி, இன்னொன்று வந்து கூனி. ரெண்டு பேர் மட்டும்தான் அங்கே சிரிச்சுன்னு இருக்கா. ஊரே அழறது, அந்த மிருகங்கள்லாம் கூட அழறது, ஊரறியா பிள்ளை அழறது. அப்படி இருக்கிற இடத்துல பாதுகைக்கு மனசு தாங்கலை. ஏன்னா அவள் வத்சலா இல்லையா? இத்தனை பேரோட கண்ணீரை பார்க்கும்போது நம்ம பாதுகை தேவிக்கு அது மனசே தாங்கலை, ரொம்ப கஷ்டமாயிடுறதான். அதனால் அவள் மென்மையாக சொல்கிறாளாம். என்ன சொல்கிறா? வினிவர்த்தனார்த்தம், திருப்புவதற்காக.
யாரைன்னு ஒரு கேள்வி கேட்டு வியாக்கியாத்தாக்கள்ல அழகாக எடுத்திருக்கா. ராமம் அப்படின்னு ராமனை திருப்புவதற்காக, தயவு செஞ்சு நீரே திருப்பி வந்துருமே சுவாமி அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு அர்த்தம். ராமனை யாசித்தார், யாருக்காக? என்னையாவது அனுப்பிச்சு வச்சுடுமே சுவாமி, நீர் தான் வரமாட்டேன்ற, இவ படுற கஷ்டத்தை என்னால் தாங்க முடியல, என்னை திருப்பி அயோத்திக்கு அனுப்பிச்சுடுமேன்னு கேட்ட மாதிரி இருக்குன்னு ஒரு வியாக்கியானம். இன்னொன்று, ராமனை யாசிக்கிறார், யாருக்காக? அந்த பின்னாடி வர அந்த பௌரான் பட்டணத்து ஜனங்கள், அந்த ராமன் பின்னாடி வர அந்த பட்டணத்து ஜனங்களை பார்த்து யாசிக்கிறாளாம். என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள்லாம் திரும்பி போயிடுங்களேன், ஏன் இந்த மாதிரி அழுதுண்டே பின்னாடி வரீங்கோ, ஒரு தெய்வ காரியம் நடக்க இருக்கு, அதுக்கு தடங்கலாக இருக்காதீங்கோ அப்படின்னு. இதுக்கு இந்த மாதிரி மூணு விதமான வியாக்கியானம். இதை வந்து இந்த ராமம் அயாச்சதேவ பௌரான் வினிவர்த்தனார்த்தம், இந்த வார்த்தைகளை எந்த சென்டென்ஸோடு சேர்க்கிறோன்றதை பொறுத்து இதுக்கு மூணு விதமான அர்த்தம் வருது. இந்த மாதிரி பின்னாடி ஜனங்கள் வந்து புலம்பிண்டே வரா, அப்போ பாதுகையானவோ பேசுகிறா, இவாளோட கஷ்டம் எனக்கு தாங்கலையே அப்படின்னு சொல்கிறா. இது வரைக்கும் காமனாக வருது. அதனால் தயவு செஞ்சு திரும்பிடலாம் அப்படின்னு சொல்கிறான். யாரை திரும்பணும்னு சொல்கிறா? ராமனை திரும்பணும்னு சொல்கிறான்னு ஒரு அர்த்தம். என்னை மட்டுமாவது அனுப்பிச்சு வச்சுடுங்களேன், இவ இவ்வளோ அழறாளே எனக்கு தாங்கலையேன்ட்டு ஒரு அர்த்தம். அந்த பின்னாடி வர அந்த ஜனங்களை பார்த்து சொல்கிறா, நீங்கள் ஏன் இந்த மாதிரி அழுதுண்டே வரீங்கோ, எனக்கு கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு திரும்பிடுங்கோ, அவளை சொல்கிற மாதிரி நீங்கள் திரும்பி போயிடுங்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஏன்னா யார் கஷ்டப்பட்டாலுமே அவளுக்கு தாங்காது, பெருமாள் கஷ்டப்பட்டாலும் தாங்காது, பக்தாள் கஷ்டப்பட்டாலும் தாங்காது. அதனால ஒரு ஒரு அழற குழந்தைய காண சகிக்காத ஒரு அம்மாவோட பொசிஷன் பாதுகைக்கு. அதனால இந்த மாதிரி மூணு விதமான வியாக்கியானங்கள் இதுக்கு இருக்குது. மூணுமே அழகான வியாக்கியானம் தான், யார்கிட்ட சொன்னாலுமே அது அழகான வியாக்கியானம் தான். இதுக்கு உட்கருத்துன்னு ஒன்று இருக்குது, அது தீர்மானமாக இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, பெருமாள் இந்த ஜீவன்களை விட்டு நகரும் போது இந்த ஜீவன்கள் படுற கஷ்டம் தாங்காமல் ஆச்சாரியால் வந்து பெருமாள் கிட்ட சொல்கிறாராம், ஐயோ இந்த குழந்தைகளை இப்படி விட்டுட்டு போகிறேளே, ஒன்று என்னையாவது அனுப்பிச்சுடுங்கோ, அவளோட தாபம் தீர அந்த ஆச்சாரியரான நம்மளோட நம்மாழ்வார், நம்மளோட ஆச்சாரியர்கள் எல்லாரும் அவளையாவது என்னையாவது இந்த ஜீவன்கள் கிட்ட விட்டுட்டு போங்கோ, இல்லை இந்த ஜீவன்களை நீங்களேவாவது கூட்டுக்கோங்கோ, இல்லை நீங்களேவாவது இங்கே வந்துடுங்கோ. ஆக இந்த மாதிரி நமக்காக பரிந்து பேசுறதுக்கு நமக்கு யார் இருக்கா? ஆழ்வார் தான் இருக்கார். அந்த அந்த பாவத்தை தான் இங்கே இதோட உட்பொருளாக நமக்கு நம்மாண்டவன் வியாக்கியானம் காமிக்கிறதடியே. ஆக பெருமாள் கிடைக்காம ஜீவன்கள் இந்த ஜீவாத்மாக்கள் அல்லாடும் போது அதை தாங்க முடியாத ஆழ்வார்கள் வந்து நமக்காக பெருமாள் கிட்ட பேசுகிறா, இந்த ஜீவன்கள் இப்படி கஷ்டப்படுறதே அப்படின்ட்டு. அதுக்காக பெருமாளால் நமக்கு திருப்பி கொடுக்கப்படுறவர் தான் நம்மளோட ஆழ்வார். நம்மளுக்கு வந்து இந்த உட்கருத்து நம்ம ஆழ்வார் திருவடி தோழலில் கூட அவ்வளோ தூரம் ஆழ்வார் வந்து திருவடி தோழல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி நமக்காக ஆழ்வாரை கொடுத்துட்றார் அப்படிங்கிற மாதிரி தான் அது முடியும். ஆக இந்த அழற ஜனங்களை பார்த்துட்டு மஞ்சு பிரணாத அழகாக இருக்கிற சப்தத்தினால பாதுகையானவள் நமக்காக பெருமாள் கிட்ட பேசுறதா அமையற ஸ்லோகம் இதாடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.